நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க யாசர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரமலானோட 20வது நோன்பு மக்களே. லாஸ்ட் 10 நோம்புல நம்ம உட்காந்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சகிர் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு, ஒயிட் ரைஸ், தயிர், தொட்டுக்க பார்த்தீங்கன்னா லெமன் ஊறுகாய், அப்புறம் முறுக்கு மக்களே. அதை சாப்பிட்டு இப்போ நம்ம நீர் சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். வாங்க இன்னைக்கான பயான் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் 20 தராவைகளை முடித்துவிட்டு 20வது நோன்பு வைத்த நிலையிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஓதப்பட்ட அருள்மறை குர்ஆனிலிருந்து ஒரு செய்தி நாம் சிந்தனைக்காக வேண்டி, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், அநியாயம் செய்யக்கூடியவர்களை நான் பிரியப்பட மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அந்த அநியாயம் மனிதனுக்கு செய்தாலும் சரி, மனிதனை தாண்டி இருக்கக்கூடிய உயிருள்ள ஜீவராசிகளான கால்நடைகளுக்கும் செய்தாலும் சரியே, அதை தாண்டி உயிரில்லாமல் இருக்கக்கூடிய செடிகளுக்கு செய்தாலும் அது அநியாயம்தான் என்று விளக்கத்தை கொடுக்கக்கூடிய இமாம்களை பார்க்க முடிகிறது. பிற மனிதர்களுக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, கால்நடைகளுக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, மிருகங்களுக்கும் அநியாயம் செய்யக்கூடாது. நம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய செடிகளுடைய விஷயத்திலும் அநியாயங்கள் செய்யக்கூடாது என்று ஷரியத்து தடுக்கிறது என்று சொன்னால், எல்லாருடைய வாழ்க்கையிலும் அநியாயங்கள் இல்லாமல் வாழ வேண்டும். அப்படி வாழக்கூடியவர்களை நான் பிரியப்படுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நான் அநியாயம் எனக்கு ஹராமாக்கப்பட்டிருப்பதை போன்று உங்களுக்கும் நான் அநியாயத்தை ஹராமாக்கி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுவான், இன்னஹு கான ஜஹூலா, மனிதனோ அநியாயம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு பெண்மணி இஸ்லாமிய மார்க்கத்தின் மூலமாக கடமையாக்கப்பட்ட அனைத்து நற்காரியம் செய்து கொண்டே வாழக்கூடிய ஒரு பெண்மணி எல்லா விதமான நல்லமல்களும் செய்தாள் அவள். ஆனால் நாளை மறுமை நாள் தீர்ப்பன்று அவளோ நரகத்துக்கு சென்று விட்டாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் சஹாபாக்களுக்கு முன்பாக. வியப்போடு சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நன்மை செய்த அந்த பெண்மணிக்கு ஏன் நரகம் கிடைத்தது என்று கேட்பார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அந்த பெண்மணி 1000 நல்லமல்கள் செய்திருந்தாலும் அவள் வீட்டிலே வளர்க்கப்பட்ட ஒரு பூனைக்கு அவள் அநியாயம் செய்ததால் அல்லாஹ் நரகத்திலே போட்டு விட்டான்.
அப்படி என்ன அந்த பூனைக்கு அநியாயம் செய்தால் என்று சஹாபாக்கள் கேட்டதுக்கு நபி அவர்கள் சொல்லுவார்கள், அந்த பூனையை கட்டி போட்டு அதற்கு தானும் உணவு கொடுக்கவும் இல்லை, அந்த கட்டை அவிழ்த்து விட விட்டு தானாக வெளியே சென்று உணவு தேடி சாப்பிடுவதற்கும் இவள் விடாமல் அதை இறுக்கி பிடித்து அநியாயம் செய்து கொண்டு இருந்தால் இது அல்லாஹ்வுக்கு பிடிக்கவில்லை. ஒரு பூனைக்கு அநியாயம் செய்ததால் அல்லாஹ் நரகத்திலே போட்டு விட்டான் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். பெண்களுக்கு தேவைதான் மலர்கள். அந்த மலர்களை செடியிலிருந்து பறிக்கலாமே தவிர அந்த செடியை என்ன செய்யக்கூடாது, குச்சியை கொண்டோ தடியை கொண்டு அதை அடித்து நாசம் பண்ணக்கூடாது என்று ஷரியத்து சொல்லுகிறது. இதுவும் ஒரு அநியாயம் என்று சொல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நாளை ஒட்டுமொத்த சமூகமும் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் இருக்கின்ற பொழுது எல்லா மனிதர்களும் நிர்வாணத்தோடு அங்கே நிற்கப்படுவார்கள். எப்படி மனிதர்கள் பிறந்தார்களோ அதே போன்று ஒட்டு துணி இல்லாமல் நாளை மஹ்ஷரிலே நிற்பாட்டப்படும். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், அப்பொழுது வெக்க உணர்வுகள் எல்லாம் வராதா என்று கேட்ட பொழுது நபி அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் தஆலா வெக்க உணர்வுகளை அல்லாஹ் எடுத்து விடுவான். அந்த நேரத்தில் அவர்கள் அதை பற்றி யோசிக்க மாட்டார்கள். யா நப்சி யா நப்சி என்று புலம்பிக் கொண்டுதான் மனிதர்கள் இருப்பார்கள். என்னுடைய நிலை என்னாகும், என்னுடைய நிலை என்னாகும் என்று மனிதர்கள் யோசித்துக் கொண்டு இருக்கின்ற நேரத்திலே அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்தமான கேள்விகளை முடித்துவிட்ட பிறகு அல்லாஹ் சொல்லுவான், இத்தனை மனிதர்களுக்கெல்லாம் சொர்க்கம் வாஜிபாகி விட்டது, நீங்க சொர்க்கத்துக்கு போங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். சொர்க்கம் வாஜிபான மனிதர்கள் எல்லாம் சொர்க்கத்தை நோக்கி செல்லுகின்ற நேரத்திலே ஒரே ஒரு மனிதர் மட்டும் வந்து குறுக்கிட்டு நிற்பார். யா அல்லாஹ், இந்த மனிதர் எனக்கு ஒரு அநியாயம் செய்து விட்டார், அந்த அநியாயத்துக்கு பகரமாக நீ எனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மனிதன் நாளை மனுஷன் மைதானத்திலே அல்லாஹ்வுக்கு முன்பாக சொல்லுவார். அந்த நேரத்தில் என்ன ஈடுகட்ட முடியும்? அப்பொழுது அல்லாஹ் சொல்லுவார், இவரிடம் இருக்கக்கூடிய நன்மையை நீ எடுத்து வைத்துக்கொள், உன்னிடம் இருக்கக்கூடிய பாவத்தை இவரிடத்தில் கொடுத்து விடு என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அநியாயத்துக்கு உண்டான தீர்ப்பை அங்கே வழங்கி, நன்மைகள் செய்திருந்தாலும் அநியாயத்துக்காக வேண்டி அந்த மனிதனுக்கு பாவங்கள் கொடுக்கப்பட்டு அநியாயம் செய்த மனிதனுடைய நன்மைகளை எடுத்து அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டு அவன் சொர்க்கத்துக்கு போய்விடுவான், இவன் நரகத்துக்கு போய்விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். வாழ்க்கையில எதிலுமே என்ன செய்யக்கூடாது, அநியாயம் இருக்கக்கூடாது என்று ஷரியத்து தடுக்கிறது. வியாபாரத்தில் அநியாயம் செய்யக்கூடாது.
பதவிகளில் அநியாயம் செய்யக்கூடாது, இன்னும் பல விஷயத்தில் அநியாயம் செய்யக்கூடாது, குடும்ப வாழ்க்கையிலே அநியாயம் செய்யக்கூடாது, பெத்த பிள்ளைகளுக்கு மத்தியிலே அநியாயம் செய்யக்கூடாது. ஒரு பிள்ளைக்கு ஒரு மாதிரியும் மறு பிள்ளைக்கு ஒரு மாதிரியும் ஆணுக்கு ஒரு மாதிரியும் பெண்ணுக்கு ஒரு மாதிரி என்று பிரிவினைகளை காட்டி அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் அநியாயம் செய்ய வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். அப்படி அநியாயம் செய்யக்கூடியவர்களை வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், அப்படிப்பட்ட மனிதர்களை நான் பிரியப்பட மாட்டேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டார். அப்படிப்பட்ட மனிதர்களாகவே நாம் மாறிவிடாமல் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கிரல் புரிவானாக. இறைவனுக்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கு வல்லோன் அல்லாஹ் தஆலா நல்லதொரு தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.